திடீர் சாம்பார் பார்ப்போம். டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸியான ரெசிபி. கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய், அதில் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கலந்து போட்டுக்கோங்க. ரெண்டும் தனித்தனியாக போட்டாலும் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா நம்ம உரப்புக்கு தக்கன நான் ஒரு 3 போட்டிருக்கேன், நல்ல காரமான மிளகா. தக்காளி ஒரு 2. எல்லாத்தையும் நல்லா வதக்கிடணும். ஒரு 2 நிமிஷம் வதக்குனா கூட போதும். சால்ட்டு போட்டால் சீக்கிரம் குழைவாக கிடச்சிரும் நம்மளுக்கு. இது வதங்கினது இருக்கட்டும். மிக்சியில் விதை எடுத்திருக்கேன், வத்தல் ஒரு 4 வத்தல் உரப்புக்கு தக்கன போட்டுக்கிறணும். ஒரு சின்ன சில்லு தேங்காய் சில்லு, ஒரு 1.5 ஸ்பூன் சீரகம். மணமாக இருக்கும் இந்த சாம்பார். இதை கொஞ்சம் அரைச்ச பிறகு தண்ணியை ஊற்றிட்டு உடச்சக்கடல, அது பெரிய ஸ்பூனுக்கு ஒரு 2.5 ஸ்பூன் போடலாம். அதுதான் பருப்புக்கு பதில். சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி போட்டுடணும். சாம்பார் தூள் ஒரு பெரிய கரண்டி ஒரு ஸ்பூனு, டேபிள் ஸ்பூனு. அரைச்ச இந்த தேங்காய் பொட்டுக்கடலை வத்தல் ஜீரகத்தை போட்டு கிண்டிடணும். இந்த ஒரு கிண்டு கிண்டினோம்னா அந்த ஹீட்டில் அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடும். ஜீரகத்தோட வாடையெல்லாம் கொஞ்சம் ரொம்ப இருக்கும், அதெல்லாம் போயிடும். இப்போ மிக்சி அழைச்சி ஊற்றிட வேண்டியதான். இது தண்ணி கொஞ்சம் கூட தேவைப்படும். ஒரு அரை லிட்டரு தண்ணி ஊற்றலாம் இந்த அளவுக்கு. இந்த புளிப்பு பத்தலைன்னா ஒரு சின்ன துண்டு புளியை அப்படியே போட்டுடலாம் இதுக்குள்ளேயே. புளிப்பு கூடிடுச்சுன்னா கடைசியில் இறக்கையில் இவ்வளோன்னு வெல்லம் போட்டுக்கலாம். இதில் கடல மாவு இல்லை, துவரம்பருப்பு இல்லை, எதுவுமே இல்லை. எவ்வளோ பேருக்குனாலும் திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாலோ இல்லைன்னா நிறைய ஊற்ற வேண்டியது இருக்குது எல்லாருக்குமேவும் அப்படிங்கிறப்ப சட்னி நிறைய அரைக்க முடியாதப்ப குறைஞ்ச செலவில் சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சமைக்கிறவங்களுக்கு அதுதான் முக்கியம், எல்லோரும் எப்படி சாப்பிட்றாங்கன்னு. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். ஒரு விசில் வச்சா போதும். தக்காளியும் வெங்காயம் தானே, அது சீக்கிரம் மசிஞ்சிடும். ஆவி வந்த பிறகு வச்சா உடனே அந்த பட்டன் ரிலீஸ் ஆகி வந்துடும். அப்படியே கொஞ்சம் மேசர் வச்சு மசிச்சு விட்டுக்கலாம், இல்லைன்னா கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயத்தை ஒதுக்காமல் சாப்பிடுவாங்கன்னு சொன்னால் நம்ம அப்படியே லேசாக கிண்டி விட்டு இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு செஞ்சு போட்டுற வேண்டியதான். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு வெடிச்சுக்கிறட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வத்தல் சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக வெட்டி போட்டுக்கிறணும். கருவேப்பிலை இதுலேயும் பெருங்காயம் போடுறதுனால போடலாம், நல்லாயிருக்கும். எப்பயுமே தாளிப்பில் பிஞ்சு சால்ட்டு போட்டோம்னா குழம்புல இருக்கிற உப்பு அதுக்கு ஆனது, இந்த தாளிப்பும் ஒரு டேஸ்ட்டு வரும். அதில் கொஞ்சோண்டு உப்பு இருந்தால், தாளிப்பில் உப்பு போட்டால் வேகமாக வதங்கவும் செய்யும், அதில் ஒரு டேஸ்ட் வரும். சட்னி ஊற்றுறதா இருந்தாலும் சரி, எதுக்கு ஊற்றுறதா இருந்தாலும் சரி, கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுறணும் அதில். இப்படி தாளிப்பை போட்டு கொஞ்சம் மல்லிச்செடியை தூவி விட்டுருங்க. நல்லா இருக்கும் இந்த சாம்பார், நிறைவாக இருக்கும். இட்லி தோசை சாப்பாடு எதுக்குனாலும் நல்லா இருக்கும். நல்லா சுட சுட இட்லியை வச்சு நல்லா முங்க முங்க குளிர குளிர வச்சு பெரட்டி பெரட்டி சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார்னால் பெரும்பாலும் எங்கள் வீடுகள்லாம் தேங்காய் சட்னி சேர்ந்து தான் சாப்பிடுவாங்க, தனி சாம்பார் சாப்பிட மாட்டாங்க. அது தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிட்றப்ப இன்னும் நல்லாயிருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாரி இருக்கும், நம்மளுக்கு அந்த ஃபீலிங் கிடைக்கும். சட்னி சாம்பார், இதுக்கு மேலே கார சட்னி இல்லைன்னா மூணாவது ஆப்ஷன் தான். இது சட்னி சாம்பார் தான் மெயினான ஆப்ஷன். இப்படி தான் சாப்பிடுவாங்க எல்லோரும், பெரும்பாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா எல்லா பக்கமும் பெரட்டி சட்னியும் தொட்டு கொடுங்க, அவ்வளோ ரசித்து சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்களேன்.